போதைப்பொருள் கடத்தல் தமிழகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்துகிறது கோவையில் எஸ் பி வேலுமணி தலைமையில் அதிமுக ஆர்ப்பாட்டம் திமுக நிர்வாகி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதை கண்டித்தும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்தும் அதிமுகவினர் இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் அதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோவை மாநகர மாவட்ட அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமை வகித்தார் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அம்மன் அர்ஜுனன் பி அருண்குமார் தாமோதரம் ஏ கே செல்வராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் ஆர்ப்பாட்டத்தின் போது மேடையில் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடுமையான அறிக்கைகள் மூலம் தமிழக மக்களை காப்பாற்றிக் கொண்டிருப்பதாக கூறினார் திமுக நிர்வாகி இரண்டாயிரம் கோடி போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளார் என கூறிய அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வெளிநாடுகளிலும் கஞ்சா விற்கிறார்கள் என்றார் தமிழகத்தில் மாணவர்களையும் இளைஞர்களையும் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாக்கி வருகிறார்கள் எனவும் திமுக பொறுப்பாளர்களும் கஞ்சா விற்கிறார்கள் என விமர்சித்தார் கஞ்சா விற்பனையை திமுக அரசு கட்டுப்படுத்தவில்லை எனவும் கோரினார் மத்திய அரசு கஞ்சா விற்பனையை கண்டுபிடித்து கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் திமுக அரசு மூன்று ஆண்டுகளில் எந்த திட்டமும் தரவில்லை என்றார் விளம்பரத்தில் மட்டுமே இந்த அரசு உள்ளது எனவும் விமர்சித்தார் திமுக அரசு செய்து எல்லாம் சொத்து வரி மின்கட்டணம் உயர்த்தியது உயர்த்தியதுதான் என கோரினார் மேலும் முப்பத்தி எட்டு எம்பிக்களும் தண்டமாக இருக்கிறார்கள் என்றார் அவர்கள் நாடாளுமன்றத்தில் எந்த பிரச்சனை பற்றியும் பேசவில்லை நாற்பது தொகுதிகளிலும் ஜெயிக்க வேண்டும் என திமுக தலைவர் ஸ்டாலின் கூறுகிறார் ஆனால் ஜெயித்த முப்பத்தி எட்டு எம்பிக்கள் எதுவும் செய்யாமல் தண்டமாக உள்ளார்கள் என எம்பிக்களை விமர்சனம் செய்தார் நாடாளுமன்ற தேர்தல் வருவதால் டிசைன் டிசைனாக வந்து திமுகவினர் ஏமாற்றுவார்கள் எனவும் திமுக அரசு மகளிர் பாதி பேருக்குத்தான் தந்துள்ளார்கள் அது திமுக குடும்ப பணம் இல்லை உங்கள் பணத்தை தான் கொடுக்கிறார்கள் என்றார் மேலும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் மகளிர் தொகை கொடுப்பார் என தெரிவித்தார் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என ஒட்டுமொத்த மக்கள் நினைக்கின்றனர் கஞ்சா விற்பனையை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வர வேண்டும் எனவும் கோரினார் பாஜக உள்ளிட்ட எந்த கட்சிகளுக்கும் ஓட்டாக போய்விடும் என்று கூறிய அவர் அதிமுகவிற்கு சாதகமாகிவிடும் என்றார் ஒவ்வொரு ஓட்டையும் இரட்டை இலையாக போட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வெல்லும் என கோரினார் திராவிட முன்னேற்றக் கழகத்தை கண்டித்து போதைப் பொருள் கடுமையான புழக்கத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேல் இந்த கைப்பற்றப்பட்டது அதை திமுக நிர்வாகி இன்றைக்கு அவர் மேல் வழக்கு தொடுக்கப்பட்டு திமுகவில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் அதை கண்டித்து எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடி ராணைக்கிழங்க தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்தது கோவை மாவட்டத்தில் கலெக்டர் அலுவலகம் முன்பாக செஞ்சுவரி சங்கத்திலே பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் மகளிர் தலைமையிலே எங்களது மாணவரணி வாசனை அறிவை தம்பி எல்லாம் சேர்ந்து சிறப்பான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் இதில் நாங்கெல்லாம் மாவட்ட கழக சட்டமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டோம் பொதுமக்களும் கழகத்தோழர்களும் திரளான முறையில் கலந்து கலந்து கொண்டார்கள் எங்களது எதிர்கட்சி தலைவர் எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்தில் காவல்துறை மாநிலத்தில் ரெண்டரை மணி நேரம் பேசினார் இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்த வேண்டும் போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அப்பொழுது நடவடிக்கை எடுத்து தடுத்திருந்தால் இது அப்போவே பிடிச்சி இன்னும் வந்து மாணவர்கள் கெட்டு போவதற்கு எடுத்துருந்தார் ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மிக மோசமான சூழ்நிலையில் இன்னைக்கு பிடிக்கப்பட்ட டெய்லி பிடிக்கிறாங்க மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி முன்னூறு கோடி நானூறு கோடி என்று மிகப்பெரிய அளவில் இருக்குது இன்னைக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் தொடர்பு இருக்குது இந்தியாவிலாம் பரவி இருக்குது யார் குற்றவாளிப்பார் தமிழ்நாட்டுக்கு ஆகவே எங்களது பொதுச் செயலாளர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கும் பொழுது அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொழுது இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சரியாக இருந்தது போதை போல் கட்டுப்படுத்தப்பட்டது அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கு சிறப்பான ஆட்சி இருக்குது இன்றைக்கு திமுக ஆட்சி வந்து இப்படி மோசமான சூழ்நிலை இருக்குது உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக இந்த திமுக அரசு உடனடியாக அதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் ஆகவே இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த மூன்று வருடங்களாக எந்த திட்டமே இந்த எடப்பாடியில் எப்பொழுது முதலமைச்சராக வருவார் என்று எங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் நாடாளுமன்றத்திலும் அவருடைய தலைமையிலே கூட்டணி மேலும் குறிப்பாக இந்த போதைப் பொருளை உடனடியாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அதிமுக ஆர்ப்பாட்டம் எங்கள் பொதுச் எடப்பாடியார் ஆணையின்படி ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை தமிழ்நாட்டுடைய பிரச்சனையை தமிழ்நாட்டுடைய மக்களுடைய பிரச்சனையை தட்டி கேட்கக்கூடிய ஒரே இயக்கமாக டீமுக்கு மட்டும்தான் இருக்கிறது ஆகவே கண்டிப்பாக உடனடியாக நடவடிக்கை திமுக அரசு எடுக்க வேண்டும் செல்லாத ஓட்டு நீங்கள்